கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக கர்நாடகாவிலேருந்து கர்நாடகா Super Star Shivarajkumar Koyambedu வந்திருக்காரு. நம்ம கேப்டன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேப்டனாக இல்லைங்க, எல்லா ஸ்டேட்டுக்குமே கேப்டனாக தான் இருந்திருக்காரு. SHIVARAJKUMAR நம்மளோட சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நாளைக்கு தல அஜித் அவர்கள் வந்து அஞ்சலி செலுத்துறதா சொல்லியிருக்காங்கங்க. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு அஜித் வந்தாருன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ போடுவோம்.
ஆக்சுவலாக Vijayakanth சார் எனக்கு ஒரு 35 இயர்ஸ்லேருந்து தெரியும். அதுக்கு முன்னாடி இங்கே நான் அவங்க பிக்சர்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அவர் ராவுத்தர் ஃபிலிம்ஸில் முத்தனார் ஒரு சினிமாவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணிருந்தார். பெங்களூருக்கு வந்திருந்தார், பார்த்துருந்தேன். நிறைய நிறைய தடவை மீட் பண்ணலன்னா அவங்க பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் சரி, இல்லைன்னா பொலிட்டிக்கலில் சரி, ரெண்டு இடத்துலையும் அவர் மக்கள் மேலே வச்சிருந்த ஒரு அன்பு நான் எப்பயும் மறக்கவே முடியாது. ரொம்ப ஹெல்பிங் நேச்சர் பர்சனான அவரை பார்க்குறதுக்கு சினிமாவில் எவ்வளோ ரஃப்பாக ஆக்ட் பண்ணுவார், பர்சனலாக பார்க்கும்போது அந்த மனுஷனுக்கு ஒரு சாஃப்ட் நேச்சர் மேன். அப்போ அவர் இல்லைன்னு நினைக்கிறதே ஒரு இது. ஆக்சுவலாக நான் அன்றைக்கே வரணும்னு நினச்சேன். பட் எனக்கு வந்து Vijayakanth சார் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்காருன்னு ஒரு நான் எப்பயும் நான் அவர் எங்கே எப்படி பார்த்தோன்னு அப்படியே இருக்கிற மாதிரி என் மனசில் தோணணுன்னு நான் வர. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படியாவது அவங்க வீட்டுக்கு போய் இங்கே வந்து அவரோட ஒரு பிளெஸ்ஸிங் படிச்சுட்டு போகணுன்னு நான் வந்திருக்கேன். ரொம்ப it's sad loss for the industry and for the political field also. It's a very big loss. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆள், அந்த மாதிரி ஒரு மனிதன் இருக்கணும். ஏன்னா அவங்களோட ஆதரவு எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். அவர் என்ன ஹெல்பிங் நேச்சர் இருக்கோ, அவரோட கொள்கை என்ன, அதை வந்து எல்லாரையும் ஃபாலோ பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவங்களோட ஆத்மா சாந்தி அடையட்டும். அப்புறம் அவங்க ஃபேமிலிக்கு அந்த ஒரு லாஸை வந்து தாங்குற ஒரு சக்தி கொடுக்கட்டும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you.